வெறும் 364 வீடுகளை கொண்ட சாதாரண கிராமத்தில் உள்ள ஒரு சுங்கச்சாவடி ஆண்டுக்கு சுமார் 500 கோடி ரூபாய் சுங்கவரி வசூலிப்பதாக சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? குஜராத்தின் வதோதரா மாவட்டத்தில் பார்த்தானாவில் அமைந்துள்ள கர்ஜன் சுங்கச்சாவடி தினமும் 1 கோடி ரூபாய்க்கும் அதிகமான சுங்கவரியை வசூலித்து இந்தியாவின் பணக்கார சுங்கச்சாவடியாக திகழ்கிறது. மத்திய அரசு தகவலின்படி கடந்த 5 ஆண்டுகளில் மட்டும் சுமார் 2043 கோடி ரூபாயை இந்த சுங்கச்சாவடி வசூல் செய்திருக்கிறது. வதோதரா பரூச் இடையே தேசிய நெடுஞ்சாலை 48 அமைந்துள்ள இந்த சுங்கச்சாவடி பயணிகளுக்கு சாதாரண பகுதியாக தெரியலாம். ஆனால் இந்தியாவின் வடக்கு மற்றும் தென் பகுதிகளின் பொருளாதார இணைப்பை உறுதி செய்யும் முக்கிய தளமாக கர்ஜன் சுங்கச்சாவடி திகழ்கிறது. குறிப்பாக தெற்கு குஜராத்தில் அமைந்துள்ள தஹேஜ் துறைமுகத்தை அடைய நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வரும் சுமார் 65% வணிக லாரிகள், டேங்கர்கள் இந்த சுங்கச்சாவடியை கடந்துதான் செல்ல வேண்டும். இதனால் ஒரு மணி நேரத்தில் சுமார் 2000 வாகனங்கள் இந்த சுங்கச்சாவடியை கடக்கின்றன. போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க இங்கு 11 வழித்தடங்கள் அமைக்கப்பட்டு சுமார் 190 ஊழியர்கள் பணியமர்த்தப்பட்டுள்ளனர். கர்ஜன் சுங்கச்சாவடியில் முன்னோடி திட்டமாக தொடங்கப்பட்ட ஃபாஸ்டாக் முறைதான் தற்போது நாடு முழுவதும் அமலில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.